பிரட்டலை அப்படி எடுத்து அப்படியே மடித்து வாயில் வச்சா வேறு லெவலில் தான் இருக்கும். பார்க்கவே ஆசையாக இருக்குது.
அப்போ ஒருத்தர் அவமானப்படுத்தணும்னு சொன்னா இந்த கிழங்கை கொடுத்து அவமானப்படுத்தலாம் என்று சொல்லி ஒரு கருத்துண்டு நிலவி வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் tharaka. இன்றைய நாள்ல வந்து நாங்கள் ஒரு சமையல் காணொளி தான் வந்து பார்க்க போறோம். இந்த சமையலுக்குள்ள வந்து நான் பெரிய ஒரு கருத்து ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதாவது இந்த கருத்து வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னா, நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து மாத்தி யோசிச்சா, சரியான பாதையில சென்று மாத்தி யோசிச்சா வெற்றி அடையலாம் என்று சொல்லி இந்த கருத்து இருக்க போது. என்ன சாப்பாடுன்னா சிம்பிளான ஒரு சாப்பாடு தான். ஆனா அது ஒரு பணக்கார சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு சாப்பாடு. உருளைக்கிழங்கு பிரட்டலும் பொரிச்ச ரொட்டி பூரி என்று சொல்லிடணும். ரெண்டும் தான் வந்து செய்ய போறேன். உருளைக்கிழங்கு என்று சொன்னாலே வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இந்த உருளைக்கிழங்கு இல்லாம ஒரு கறி இருக்கவே இருக்காது. அப்படித்தான் வந்து நாங்கள் சொல்லணும். ஏனென்று சொன்னா அந்த உருளைக்கிழங்கு முதன்மையில இருக்கும். இப்ப இறைச்சி கறி என்றா கூட பக்கத்துல ஒரு உருளைக்கிழங்கு பிரட்டல் கண்டிப்பா இருக்கும். அதை வடிவம் அப்படியே முழுசா அவிச்சு அப்படியே வெங்காயம், மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகமெல்லாம் போட்டு தாளிச்சு அதுக்குள்ள போட்டு பிரட்டி ஒரு பிரட்டெல்லாம் இறைச்சி கறிக்கு பக்கத்துல வைப்பினோம். அதுவே வந்து மரக்கறி என்றா அதுக்குள்ள தேங்காய் பால் விட்டு அப்படியே காய்ச்சி தர வேறு லெவல் டேஸ்டா இருக்கும். உண்மையிலேயே வந்து ஒரு கல்யாண வீட்டு சாப்பாடுன்னு சொன்னாலே அந்த உருளைக்கிழங்கு அது முழுமைப்படுத்தும். இப்படிப்பட்ட உருளைக்கிழங்கு ஒரு காலகட்டத்துல என்னவா இருந்திருக்குன்னு சொன்னா வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு. இது வந்து பன்றிகள் சாப்பிடக்கூடிய ஒரு கிழங்கு வகை. இது வந்து மனுஷரெல்லாம் சாப்பிட்றதில்ல. அப்போ ஒருத்தர் அவமானப்படுத்தணும்னு சொன்னா இந்த கிழங்கை கொடுத்து அவமானப்படுத்தலாம் என்று சொல்லி ஒரு கருத்துண்டு நிலவி வந்து ரஷ்யா நாட்டுல ஒரு மருத்துவர் ஒருத்தரை வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் அவமானப்படுத்தணும்னு ஒரு நாள் முழுக்களுமே சிறையில் அடைச்சிட்டு அவருக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கை உணவா கொடுத்திருக்கிறார். அப்ப இவருக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலே அவருக்கு ஒரு அவமானம் தான். பன்றிகள் சாப்பிடக்கூடிய ஒரு கிழங்கு தான் வந்து இந்த உருளைக்கிழங்குண்டேக, அதை சாப்பிட்டாலே அவருக்கு ஒரு அவமானம். அப்படித்தான் வந்து அந்த அரசு நினைச்சிருக்குது. ஆனா ஒரு வழி இல்லை, பசியோட பட்டினியோட இருந்து சாகிறதுக்கு பார்க்க கிடைச்சதை சாப்பிடலாமே என்று சொல்லிட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கை சாப்பிட்டு இருக்கிறார். அப்ப இந்த உருளைக்கிழங்கு அவர் சாப்பிட்டோன்னுமே வந்து அவருக்கு இந்த சுவை அவ்வளோ பிடிச்சிருக்குது. அப்போ வெளியில வந்து அரசுக்கு சொல்றார், இந்த மாதிரி நான் இந்த உருளைக்கிழங்கு நீங்க எங்களுக்கு பனிஷ்மெண்ட் என்று தந்த நீங்கள், ஆனா இதால நாங்க நிறைய உழைக்கலாம், குறிப்பா ஏழை மக்கள் பட்டினியா இருக்கிற மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய உதவியா இருக்கும், அதால இதை வந்து நீங்கள் ஒரு உணவாவே கொண்டு வரலாம் எல்லாருமே வந்து யாரோ விசரணிவன் சொல்றான், தான் அவமானப்பட்ட மாதிரி எல்லாருமே அவமானப்படணும் என்று சொல்றான் அப்படி நினைச்சு போட்டு விட்டுட்டினான்.
ஆனா இவருக்கு வந்து இல்லையே, நான் பனிஷ்மெண்ட்டுக்கு தான் சாப்பிட்டு நான், ஆனா நல்லா இருக்கே, அப்ப இதை எப்படி நான் செய்தா நல்லா செய்யலாம்னு யோசிச்சு பார்த்துருக்கிறேன். என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னை பண்ண காணிக்கு பெரிய ஒரு தோட்டம், உருளைக்கிழங்கு தோட்டம் வச்சுட்டு அதை மிகப்பெரிய காவலர்களை கொண்டு போய், நிறைய காவலர்களை கொண்டு போய் காவலுக்கு விட மக்கள் எங்கள்ட மக்கள்கிட்ட புத்தி தெரியும் தானே, அது எல்லா நாட்டு மக்களும் அப்படித்தான். ஏதாவது ஒரு விஷயம் வித்தியாசமா நடக்குதுன்னு சொன்னா இது என்ன ஆராய போவினும். அப்பவே இந்த மக்களும் வந்து காவலரை இதண்டி போட்டு களவெடுத்து கொண்டு வந்து இது என்ன சாப்பாடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி சாப்பிட்டு பார்த்தா வேற லெவல் டேஸ்டா இருந்திருக்குதாம். அப்ப அன் அன்றையில இருந்து அதை வந்து ஏழைகள் உணவாக்கியாச்சு. ஏழைகள் உணவாக்கி அதை எல்லா இடங்கள்லையுமே வந்து விற்பனை செய்ய தொடங்கின பிறகு அது பணக்கார சாப்பாடாகிட்டது. அப்படின்னு சொன்னா எந்த ஒரு விருந்து, எந்த பணக்கார வீட்டுக்கு வீட்டு விருந்துல போனாலும் இந்த உருளைக்கிழங்கு கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உருளைக்கிழங்கு தான் வந்து இன்றைக்கு நான் அவிச்சு அதை நல்லா பிரட்டி பால் விட்டு குழம்பு தான் வைப்போம்னு சொன்னா, நான் ரொட்டிக்கு பால் விட்டு குழம்பு வைக்கிறதையும் விட அப்படியே பிரட்டி போட்டு ரொட்டியை நல்ல வடிவா பொரிச்சிட்டு சாப்பிடும் அந்த மாதிரி இருக்கும். அதான் இன்றைக்கு செய்ய போறேன். சரி பார்ப்போம். நல்ல முட்டை மாதிரி குண்டு குண்டு உருளைக்கிழங்கு, அதில் ஒரு மூன்று உருளைக்கிழங்கு எடுத்து நல்ல வடிவாக கழுவி போட்டு சின்ன சின்ன துண்டா வெட்டி அவிய வச்சுக்கிட்டேன். ஏன்டா வேலைக்கு அவிஞ்சிடும்னு சொல்லி. இது எப்படி அவிஞ்சிருக்குன்னு சொன்னால் உண்மையாக வந்து நல்ல வடிவாக அவிஞ்சிட்டது. பார்த்தாலும் தெரியுமா பயங்கரமாக சுடுவதும், ஆனால் மசிச்சு பார்த்தோன்னா சூப்பராக அவிஞ்சிட்டது. இதை வந்து என்ன செய்யணும்டா, இனிமேல் இந்த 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 தோலுகள் இருக்குதானே, இந்த தோலுகளை வந்து நீக்கி போட்டு அதை நாங்கள் ஒரு பிரட்டல் மாதிரி வைக்க போகிறோம். நல்லா இருக்கும், பார்ப்போம். நல்ல வெங்காயம், அடுத்து கருவேப்பிலை, ரம்பையில் பச்சை மிளகாய் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்னு நினைத்துக்கண்டு சொன்னால் இதுக்குள்ளே போட்டு பொரிச்சு வைப்போம். சரி, அப்படியே வந்து நாங்கள் உப்பை கொஞ்சம் இப்போ சேர்ப்போம். ஏன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் பால் ஒன்றும் இல்லை தானே, அப்போ உப்பை வந்து உப்பு லைட்டாக சேர்ப்போம். தூள் உப்பு தானே, அது தட்டப்பாட்டில் எல்லாம் சேர்ந்துடும். இதை மாதிரி இது உருளைக்கிழங்கோடையும் சேரணும். அப்போ உருளைக்கிழங்கையும் வந்து இப்போ போட போகிறோம். சரி, அப்படியே வந்து நாங்கள் கொஞ்சம் தூளையும் சேர்த்து போட்டு வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கிறது நல்லது. ஏன்னு சொன்னால் தூளும் வந்து இதோடய சேர்ந்துடும். அதால் தூளையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு, சரி அப்படியே சுவைக்கு கொஞ்சம் இது எனக்கு சரியா பிடிக்கும். இறைச்சி சரக்கு தூளுன்னு சொல்லுவோம், கருவாய் ஏலம் அதிலெல்லாம் போட்டு சே தி திரிச்சா வேலை தருவினம். கடையிலேயே வந்து நாங்கள் வாங்கலாம், நல்லா இருக்கும். இதை நான் கறிக்கண்டு நினச்சி தான் வந்து வாங்கி கொண்டு வந்தேன் நான். ரெண்டாலும் பொரியல் என்றாலும் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் இதை போடக்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வடிவா உரிச்சாச்சு. அதை போட்டு அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டு எடுக்க சரி. இப்போ இந்த உருளைக்கிழங்குல எல்லாம் இந்த சேர் வேண்டிய இதுவெல்லாம் வந்து வடிவாக சேரும், சேர்ந்து நல்ல ஒரு சுவையாக வரும். பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்க்க தான் வந்து அந்த சுவை தெரியும். என்னென்னா பொரியல்களுக்குண்டிக்க அவிக்கே நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. நான் இது அவிக்கேக்கு உப்பு போட மறந்துட்டேன். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இது வெங்காயங்களோட கலந்துருந்தான். அதனால அவிக்கேக்கே போடுறது வந்து அது மாதிரி வராது தானே. அவிக்கேக்கே போடுங்க. உங்க இன்னொரு கலரா நல்ல வடிவா இருக்கு இந்த உருளைக்கிழங்கு பிரட்டல். எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு உருளைக்கிழங்கு பிரட்டல். உருளைக்கிழங்கு பிரட்டலும் நல்ல உள்ளமா புட்டும் அந்தளவும் கொலஸ்ட்ரால். ஆனா சாப்பிட சட்டப்படி இருக்கும். அம்மா சிரிக்கிறா இந்த கதையை கேட்டு. சரி பார்த்தீங்களோ, நல்ல பச்சை மிளகா ரம்பாயில் எல்லாம் தெரியத்தக்கனையா ஒரு உருளைக்கிழங்கு பிரட்டல் சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து இங்கே நல்ல ஒரு தரமான பிரட்டல். இப்படியே வந்துட்டு நாங்கள் ரொட்டியையும் பொரி ரொட்டி மா வந்து நான் அங்கே இருக்கைக்கே சொல்லிட்டேன், வேலையில் இருக்கைக்கிறோம் குழச்சி வையும் இன்றைக்கு தான் வீடியோ உண்டு என்ன அந்த உருளைக்கிழங்கு கதையை சொல்கிறக்காண்டி. அந்த சத்தமே சூப்பராக இருக்குது. இந்த ரொட்டி பயங்கரமாக சுடுதானா. அப்படியே என் உருளைக்கிழங்கு பிரட்டெல்லாம் அப்படி எடுத்து அப்படியே மடித்து வாயில் வச்சா வேறு லெவலில் தான் உண்மையாக இருக்கும். பார்க்கவே ஆசையாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நான் தான் கேமராவும் பிடிச்சிருக்கிறேன், முகங்கள் எப்படி தெரியுதுன்னு தெரியும். ஆ மேம் இந்த கறியம் விட உங்கள்கிட்ட சொன்னது சரிதான், அந்த மசாலா தூள் போட்டது தானே வேறு லெவலில் இருக்க முன்னு ருசி. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் எனக்கு இந்த உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஆனால் அடிக்கடி சாப்பிடக்கூடாது, நாங்கள் பெருசாக சாப்பிடல. அம்மா கத்திரிக்காய் செய்து தருவா. அந்த உருளைக்கிழங்கு தெரியும் தானே, இந்த நாளும் சாப்பிடக்கூடாது. உருளைக்கிழங்கும் இப்படி செய்து நீங்கள் வெள்ளமா புட்டுமா வச்சு சாப்பிட்டு பாருங்க, இப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட். சரி ஓகே, இதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த ரெண்டு ரொட்டியும் சாப்பிட்டு அப்படியே இந்த பொடிகளோட மிளகாயெல்லாம் இருக்குது. இங்கே அப்போ மிளகாய் எதுவும் போடாதம்மா, மிளகாயெல்லாம் இருக்குது. மிளகாயெல்லாம் கொடுத்து வாட்டியாக சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ முடிச்சு கொண்டு இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளை சந்திப்போம். பாய்.